சேலம் சின்ன திருப்பதி தாம்பிராஸ் முதியோர் இல்லத்தில் மார்கழி மாத சிறப்பு உபன்யாசம் மேனேஜிங் டிரஸ்டி எஸ்.ஸ்ரீ ராமன் தலைமையில் ஸ்ரீபெரும்புதூர் திருப்பாவை திருமகள் ஆசூரி சுதா அம்மங்கார் அவர்கள் இன்று ஸ்ரீ ஆண்டாள் திருக்கல்யாணம் பற்றி உபன்யாசம் செய்தார். ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம் பரனாக இருக்கக்கூடிய அவர் யாருன்னா செல்வர், ரொம்ப உயர்ந்தவன், செல்வத்தை உடையவன். எந்த செல்வம்னா, அவன் என்னவோ இன்னைக்கு பெருமாள் கோயிலில் போகிறோம், அவர் எதேதோ எல்லாம் போட்டுன்னு இருக்காரே, அதெல்லாம் செல்வமானா அந்த செல்வம்லாம் இல்லை. இந்த ஜீவாத்மாக்கள்னு சொல்லக்கூடிய பெரிய செல்வத்தை உடையவர் அவர். ஆகையினால இந்த பூமியில இருக்கக்கூடிய எல்லாருடைய செல்வத்தையும் உடையவர் அப்படிங்கிறதுனால அதை சொன்னார். சரி, பூமியில இருக்கிற எல்லாருமா அப்படின்னாக்கா எத்தனையோ விதங்கள் இருக்கேன், எத்தனையோ சமயத்துல இருக்கிறவா இருக்காளே அப்படின்னாக்கா அதுக்கு ஆண்டாள் ஒரே வார்த்தை சொல்லிட்டா, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவன் ஓங்கி உலக அளந்தானோ இல்லையோ, ஒரு திருவடியை இந்த பூமியில வச்சானோ இல்லையோ, அப்போ வைக்க போதே இங்க இருக்கிற அத்தனை பேரும் வைஷ்ணவாளாயிட்டா, யாருமே வேற கிடையாது, எல்லாரும் வைஷ்ணவா தான். அவ அதை தெரிஞ்சுக்கல, அவ்வளவுதான் நம்ம சொல்லலாம். ஆகையினால அந்த நம் பரன் செல்வர், அப்படி செல்வத்தை உடையவன், நாகனை மிசை நம்பரர் செல்வர் பெரியவன். அதுக்கு மேல சொன்னா அவன் பெரியவன். என்னன்னா அவன் எப்படிப்பட்ட பெரியவன் அப்படின்னு சொன்னா, அவன் ஒத்தார் மிக்காரை இளையாய மாமாயா எத்தாய் எப்பொழுதுக்கும் தந்தையாய் அத்தாயாய் தந்தையாய்னு சொல்லிட்டார் ஆழ்வார். என்னன்னா அவனுக்கு சரிசமமானவர்களும் கிடையாது, அவனை விட மேம்பட்டவர்களும் கிடையாது, அவனை விட கீழே இருக்கிறவாதான் இருக்கா. அதனால ஒத்தார் மிக்காரை இளையாய மாமாயா அப்படின்னு சொன்னான். அதனால அப்படிப்பட்டவனான பெரியவன், செல்வன், பெரியவன். ஆனால் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நாம் மானிடவர் சிறியவர்னுட்டா, நம்ம மனுஷாதான், அதுவும் இல்லை நம்ம சிறுமிகள். ஏன்னா இவருடைய வயசு 5 தான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே, அங்கேயே செல்வ சிறுமியர்கள்னு கூப்பிட்டுட்டா முதல் பாசுரத்திலேயே. ஆக சிறியவர் நாம் செய்வதன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. தோழி, நீ சொல்ற இதெல்லாமே சரிதான், அவன் பெரியவன், உலக அளந்தவன், அது மட்டும் இல்லாமல் எம்பெருமான் இந்த விபூதி என்று சொல்லக்கூடிய நித்திய விபூதி, லீலா விபூதி ரெண்டையும் உடையவன். நித்திய விபூதின்னு சொன்னாக்கா பரமபதம், லீலா விபூதின்னு சொன்னா நம்ம இருக்கக்கூடிய இடம், இது ரெண்டையும் உடையவன், எல்லாம் நான் ஒத்துக்கிறேன். அப்படி இருக்கும்போது அவன் எப்படி உனக்கு வருவான் அப்படின்னு கேட்டா தோழி. அதுக்கு இவ சொல்றா, வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் அப்படின்னு சொன்னான். என்னன்னாக்கா, என்னுடைய அப்பா இருக்கார் இல்லையா, இந்த அப்பா யாரு? பெரியாழ்வார். பெரியாழ்வார் எப்படின்னாக்கா, கண்ணன் என்ன பண்ணுவான்னா பெரியாழ்வார் கூப்பிட்டா ஓடி வந்து உட்காந்துருவான். எப்படி வருவான்? ஆனிரை மேய்க்க நீ போதி அருமருந்து அவதரியாய் கானகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பற்றாதாரெல்லாம் செழிப்ப தேனில் இனிய பிரானே செண்பகப்பூ சூட்டவாராய் அப்படின்னா வந்துருவான்.
அடுத்தது சொன்னா, வெண்ணெய் அலைந்த குடுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணனை இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் விட்டேன், எண்ணெய் புளி பழங்கொண்டு இங்கு இத்தனை போதும் இருந்தேன், நன்னலறிய பிரானே நாரணா நீராட வாராய் அப்படின்னு சொன்னா குளிக்கிறதுக்கு வந்துருவான். அதனால எங்க அப்பா சொல்றத கேட்கக்கூடியவன் அவன். அதனால இவ சொல்றா, வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரேல் அது காண்டுமே. என்னுடைய அப்பா சொன்னார்னாக்கா அவன் கட்டுப்பட்டவன், ஆகையினால அவன் வந்துருவான், அதனால அவன் எனக்கு கண்டிப்பாக கிடைப்பான் அப்படின்னு ஆண்டாளுக்கு ஒரு நிச்சயம் வந்தது. அந்த நிச்சயத்தை சொல்றா தோழிகிட்ட. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னாக்கா, எல்லா தேசத்துல இருக்கக்கூடிய அந்த பெருமாள்கள்லாம் இருக்கா இல்லையா, ஒவ்வொரு தேசத்துலேயும் பெருமாள் இருக்கா. என்னைக்கும் நீங்க போனேன்னாக்கா, ஆடி மாசம் திருவாடிப்புற உற்சவத்துக்கு போனேன்னாக்கா ஒரு நாள் எல்லா பெருமாள்களும் அந்த இதுல ஆடிப்புறத்துக்கு முதல் நாள் அன்னைக்கு தான் நினைக்கிறேன், அன்னைக்கு எழுவா அந்த பந்தல்ல. அப்போ ஒவ்வொரு ஊர் பெருமாள் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள்கள்லாம் வருவா. அதில் இந்த திருத்தங்காலில் ஒரு பெருமாள் இருக்கார், திருத்தங்கால் அப்பன்னு பேரு. இந்த பெருமாள் இருக்காரே, அவர் லாஸ்டா வருவார். அவர் வரது எப்படின்னா, மற்ற பெருமாள்லாம் வந்துருவா, இவர் வரும்போது பார்த்தேன்னா ஒரு 10 நாயனம், ஒரு 10 மேளம், அதுவும் பெண்கள் 10 நாயனம் ஊதுறவா பெண்கள், 10 மேளம் அடிச்சுட்டு இருப்பா. அதுவும் இல்லாம அவ்வளவு கூட்டம் வரும். என்ன காரணமா அப்படின்னா, திருத்தங்காலப்பனுக்கு வயசாயிடுத்து, ஆனாலும் அவர் தன்னை இதுவா காண்பிச்சுக்கணுங்கிறதுக்காக இந்த பரிவாரங்களோட அப்படி வராராம் அப்படின்னு அங்க வருவார், அந்த இடத்துல வருவார். ஆக அதை போல ஒவ்வொரு எம்பெருமான்களும் வந்து நிற்கிறார். வரார், உப்புலியப்பன் வரார். இவர் சொன்னா உடனே, அவர் ஏற்கனவே உப்பை விட்டுட்டேன்னு சொல்லிட்டார், இப்போ தளிகையில உப்பே இல்லைன்னா அந்த எப்படி பார்ப்போம், அதனால அவர் எனக்கு வேண்டாம்னா. சரி, திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் வரார் அப்படின்னா அவர் ஏற்கனவே கள்ளழகர்னு பேர. அது மட்டும் இல்லை, அவருக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் என்னன்னா, நாறு நறும்பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கு நான் 100 தடா வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், 100 தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன், ஏறு திருவுடையான் என்ன வந்து இத்தனையும் கொள்ளுங்களோன்னு அந்த பாசுரம் வருது. ஆக அவருக்கு எப்படின்னா 100 தடா வெண்ணெய் சமர்ப்பிக்கணும், 100 தடா அக்கார வடிசல் சமர்ப்பிக்கணும், இந்த மாதிரி இருக்கு. அதனால அவருக்கு சரியா என்னால தளிகை பண்ணி போட்டு முடியாது. அப்படி எப்பவும் சமையலே பண்ணிட்டு இருக்கிற இடத்துலயே அப்பா நீ உன் பொண்ணை கொடுப்ப, அதனால நான் வரலை, அப்படி அந்த பெருமாளை நான் கல்யாணம் பண்ணிக்கலன்னுட்டா பெரிய ஆழ்வார்கிட்ட. உடனே இப்படி ஒவ்வொரு ஆழ்வார் ஒருத்தரா கேட்டுன்னு இருக்கார். அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் சொல்லிட்டாங்க. அடுத்தது பார்த்தா கடைசியில இருக்காராம் ரங்கநாதர் கருட வாகனத்தோட நிற்கிறார். அப்போ இவர் பார்த்தார், பா இந்த மாதிரி நீ எல்லாரையும் சொல்லிட்ட, 106 திவ்யதேசத்து எம்பெருமான்களும் வந்துட்டா, இப்போ இந்த ரங்கநாதர் வந்திருக்காருன்னா அவரை பார்த்த உடனே சொன்னா இவ, நான் அவரையே கல்யாணம் பண்ணி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. ஆகையினால இப்ப நாளைக்கு போகின்னு ஒரு பண்டிகை வருது இல்லையா, இந்த போகிங்கிறதுக்கு என்ன பேருன்னாக்கா, அந்த பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுனால அந்த பெருமாளே இவள் தன்னை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி அவளுக்கு ஒரு கனவை ஏற்படுத்தினார். அதுதான் வாரணம் ஆயிரம்னு. அந்த போகத்துல அவளை ஆக வச்சதுனால அந்த நாளை நம்ம அன்னைக்கு போகின்னு கொண்டாடுறோம் அப்படிங்கிறதா நம்மளுடைய இது. அதுல போகியில பார்த்தோம்னாக்கா பல கோயில்கள்ல ஆண்டாளுடைய கல்யாணம் நடக்கும். சில இடங்கள்ல பங்குனி உத்திர நன்னாள்ல நடக்கும். இப்படி இருக்கு. ஆக அதுக்கு போகின்னு பேர் வந்தது. இப்போ ஆண்டாள் என்ன பண்ணான்னா இந்த நாச்சியார் திருமொழியில காண்பிக்கிறா. என்னன்னா தான் கனவு கண்டதாக சொல்றா. தோழிகிட்ட ஏற்கனவே சொன்னாலா நாகனை மிசை நம்பரர் செல்வர் பெரியர் சிறுமானிடவர்லாம் சொன்னா. இப்ப அடுத்தது சொல்றா, தோழி நீ இப்படி எல்லாம் சொன்னியே, எனக்கு ஒரு கனவு வந்தது. என்ன கனவு அப்படின்னாக்கா வேற ஒண்ணுமில்லை. அந்த கனவு என்னன்னா எம்பெருமான் என்ன கைத்தலம் பற்றுவதாக நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொன்னாருக்கு. என்ன கைத்தலம் பற்றுவது அப்படின்னு சொன்னா சொல்றா 10 பாசுரங்கள்ல ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில சொல்றா. என்னன்னா வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. வேற ஒண்ணுமில்லை, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னாக்கா வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து அப்படின்னா வாரணம்னு சொன்னாக்கா யானைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இங்க யானைன்னு சொல்றா அப்படின்னு சொன்னாக்கா ஆழ்வார் பெரியாழ்வார் திருமொழியில சாதிக்கிறார். தன்னேர் ஆயிரம் பிள்ளைகளோடு தளர் நடை இட்டு வருவான். அவனோட 1000 பேர் இருப்பாளாம் அவனுடைய சாகாக்கள்லாம். அதனால அவளோட தானே சேர்ந்து மாடு மேய்க்கெல்லாம் போறான். யசோதை சொல்றா, கொடையும் சிரிப்பும் கொடாதே அவனை வந்து கழிய வெங்கானதரிடை கண்ணின் பின் என் செயப்பிள்ளையை போக்கினேன் எல்லை பாவமே. இப்படி கூட ஒரு அம்மா இருப்பேனா அப்படின்னா. அவ அப்படி சொன்னதுக்கு காரணம் என்ன? எல்லாரும் வந்து சொன்னா எங்க வீட்டுல வந்து வெண்ணையை திருடிட்டான், இங்க வந்து நான் காரள்ளின் அப்பம் எல்லாம் அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் காலில் கலந்துன்னு எல்லாத்தையும் உரிமையில வச்சுட்டு போனேன். இங்க என்னகம் என்று பெருத்தி போந்தேன், இவன் வந்து அவத்தை பூக்கி போந்தான்னா. நான் என்னுடைய வீடு தானே நான் அதை வச்சுட்டு போனேன், இங்க வந்து பார்த்தா ஒண்ணுமே காணோம். ஆகையினால இப்படி எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரா வந்து யசோதை கிட்ட சொல்ல, யசோதனங்காய் இவையும் சிலவே. இப்ப நாங்க சிலதை தான் சொல்லியிருக்கோம், இன்னும் இந்த மாதிரி எத்தனையோ செஞ்சிருக்கான் ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் அப்படின்னு சொன்னா. அப்ப யசோதைக்கு பொறுக்கல. அவ சொன்னா என்னன்னா, உன்னை பிடிக்கிற வார்த்தை போய் விளையாடேண்டா, ஏண்டா இப்படி பிடிக்காத வார்த்தை போய் விளையாடுற? நம்மளும் அதானே சொல்லுவோம், நம்ம குழந்தைகளை ஏதாவது ஒரு ஆற்றுக்கு போறது குழந்தைகள் விளையாடுறதுன்னா அங்க இருக்கிறவா திட்டிடுவா, ஏண்டா இங்க வந்து இப்படி எல்லாம் பண்றீங்க, எல்லாரும் சேர்ந்து அமக்கலம் பண்றீங்களா அப்படின்னு உடனே சொல்றா, அப்படி இடத்துக்கு போகாத, உன்னை விரும்புறவா இருக்கா இல்லையா, அந்த இடத்துல போய் நீ விளையாடு அப்படின்னு யசோதை ஏற்கனவே சொல்லுவா. அதை போல இங்க சொல்றா, அப்படி அந்த எம்பெருமான் வந்து இப்படியெல்லாம் விளையாட்டை செய்யக்கூடியவன், அப்படி செய்யக்கூடிய எம்பெருமானை இந்த ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய எம்பெருமானை பண்ணிக்கிறேன்னு சொன்னா அப்படிப்பட்டவன் இப்ப வரான். எப்போ? வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து. வாரணம்னா யானைன்னு ஒரு அர்த்தம் சொன்னேன். இப்போ வாரணம் ஆயிரம் யானை போல இருக்கக்கூடிய இவனுடைய தோழர்களோடு வருகிறான் அப்படின்னு அங்க அர்த்தம். ஆக வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினான். அவன் வரான். வந்த உடனே என்ன ஆகுதுன்னாக்கா ஒரு பூரண கும்பத்தை எடுத்துட்டு போய் காமிக்கிறா இல்லையா? அப்ப ஜீயர்கள் வரா இவா வரான்னா ஒரு பூரண கும்பத்தை எடுத்துட்டு போவா. அந்த மாதிரி பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன். இவன் வரப்போறான்னு தெரிஞ்ச உடனே தோரணங்கள்லாம் கட்டுறானாம். மாவளை தோரணம், பாளை, கமுகு, பரிசுடை, பந்தற்கைன்னு அடுத்தது சொல்றான். அதனால பாளை நான் பாக்கு மரம், பாக்கெல்லாம் தோரணம் கட்டுறா. அதை பார்த்தேன் நான், அதை சொல்றா இங்க. ஆக அப்படி சொல்றா. இவன் எப்படிப்பட்டவன்னா மதுரைக்கும் ஆயர்பாடிக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவன் ஆகையினாலே அவன் நடந்து வர்றதை பார்த்து அவனுக்கு பூரண கும்பம் எடுத்து போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லி அதுக்கு மேலே சொல்றா, அந்த தோரணம் நிறைத்து எங்கும் அப்படின்னா, தோரணம் அப்படின்னு சொன்னாக்கா ரெண்டு விதமான தோரணம் இருக்கு. நம்மளே பார்ப்போம். என்னன்னாக்கா குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி அப்படிங்கிற பாசுரத்துல குத்து விளக்கெரியன்னு நப்பின்னை பிராட்டியை அழுப்பும் போது சொல்றா. எப்ப என்ன அர்த்தம்? குத்து விளக்குன்னு ஒண்ணு இருந்தா வேற ஒரு விளக்கு இருக்குன்னு அர்த்தம். அது தோரண விளக்கு. தோரண விளக்குன்னா என்ன? அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகாது. இப்ப சில கோயில்கள்ல பார்ப்போம், இப்படி வரிசையா பண்ணியிருப்பா, அதுல அகல்கள் இருக்கும், அதை போய் நம்ம கூட ஏத்திட்டு வருவோம் இல்லையா? அது தோரண விளக்கு. குத்து விளக்குன்னா என்ன? சுவாமி எம்பெருமானாரை போலே இருக்கக்கூடியவர்கள். தோரண விளக்குன்னா என்ன? திருக்கோட்டியூர் நம்பி போல்வாரை போன்றவர்கள் தோரண விளக்கு. ஏன்னா தோரண விளக்கு ஒரே இடத்துல இருக்கும், திருக்கோட்டியூர் நம்பி அங்க மட்டுமே இருந்திருந்தார். ஆனா எம்பெருமானார் அப்படி இல்லை, ஒவ்வொரு இடத்துக்கும் போய் இந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பண்ணவர். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு மேல்கோட்டை, திருநாராயணபுரம்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல இருந்து பல இடங்களுக்கு போனவர் அவர். அதனால அதை போல இங்க சொல்றா, இவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொன்னாக்கா அந்த தோரணம் விளக்கு போல இல்லாம தோரணம் நிறைத்து மாவளை எல்லாம் கட்டி ஆக தோரணம் நிறைத்து எங்கும் பூரண கும்பம் வைத்து தொழுதனர் என்று சொல்லும்படியாக எப்படி பரமபதத்துக்கு போகும்போது இப்ப நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி வருது. அதுல சொல்றா, சூழ் பிசும் பனிமுகில் தோரியம் முழக்கின ஆழ்கடல் அலைதிரை கையெழுத்து ஆடின ஏழு பொழிலும் வடமேந்திய என்னப்பன் வாழ்புகழ் நாரணன் தமரை கண்டுகந்தே நாரணன் தமரை கண்டுகந்து நன்னீர் முகில் பூரண பொற்குடம் பூரித்து விளங்கின அப்படின்னு சொல்லும்பொழுது அங்க போற வழியிலெல்லாம் தோரணம் நாட்டிற்கான அங்க வைகுண்டத்துக்கு போற 10 பாசுரம் நாளைக்கு வைகுண்ட ஏகாதசிக்கு சொல்ற பாசுரம் அது. ஆக அப்புறம் அதை போல இந்த தோரணம்லாம் நிறைச்சி வச்சிருக்கா அப்படிங்கிறது ஆண்டாளுடைய கனவு. ஆகையினாலே சொல்றா, அப்படி பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. இது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னாக்கா, இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி பந்தக்கால் நடுறதுன்னு ஒண்ணு வச்சுப்பா. அவர் அவர்கள் வீட்டுல ஒரு நல்ல நாள் நல்ல நேரத்தை பார்த்து சுமங்கலிகளை எல்லாம் அழைத்து மங்கள பொருள்களெல்லாம் அவளுக்கு கொடுத்து ஒரு பெரிய அந்த ஒரு கொம்பு, அந்த கொம்புல மஞ்சள்லாம் தடவி குங்குமம் வச்சு அந்த இடத்துல ஒரு குழியை பறிச்சு அந்த குழி மேல பால் தயிர் மற்ற இதெல்லாம் போட்டு இந்த அதான் பந்தக்கால் நடுவர்கள். அந்த பந்தக்கால் நட்ட பிறகுதான் ஓஹோ இந்த பந்தக்கால் நட்ட உடனே இவர்கள் வீட்டுல ஏதோ விசேஷம்னு அத்தவாள்லாம் புரிஞ்சுப்பாளாம். அவளே சொல்லிடுவா, இருந்தாலும் சொல்றேன் அப்படின்னு புரிஞ்சுப்பாளாம். அந்த பந்தக்கால் நாட்டுறது தன்னுடைய முதல் வாரணமாயிரத்துல சொன்னா. அடுத்த பாசுரத்துல சொல்றா, நாளை வதுவை மணமென்று நாளிட்டு பாடை கமுகு பரிசுடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பான் ஒரு காளை புகுத கனா கண்டேன். காளை புகுதன்னு சொல்லிட்டா. என்னன்னா காளைன்னா ரிஷபம், அதை போல இருக்கக்கூடியவன் எம்பெருமான் அப்படிங்கிறதுனால காளை புகுத கனா கண்டேன் தோழி நான் அப்படின்னா என்னன்னா, என்ன இவளுக்கு திருமண விழான்னு சொல்லியாச்சு, பந்த கால் நட்டாச்சு. ஆனா என்னைக்குங்கிறது இருக்கு இல்லையா, இந்த நாள்ல இந்த தேதியில நம்மளே பத்திரிகையில போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கு பார்த்தா இவாள்லாம் இந்த ஆண்டாள் தாங்க மாட்டா போல இருக்கே, ஏற்கனவே இவ எப்ப கல்யாணம் எப்ப கல்யாணம் அந்த எம்பெருமான அடைவேன்னு சொல்லிட்டு இருக்கா, அதனால ரொம்ப நாள் தள்ளி போட்டா முடியாது. நம்ம பெரியவா என்ன சொல்லுவா, கல்யாணத்துக்கு நாள் குறிச்சாச்சுன்னா அந்த நாள் கூட சீக்கிரத்துல அமையணும், சுபஸ்ய சீக்கிரம் அப்படின்வா. ஏன்னா நம்ம சம்சாரத்துல இருக்கோம், நாளைக்கு என்ன நடக்கும், இப்போ அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஆகையினால அந்த சுபத்தை சீக்கிரமா பண்ணிடணும் அப்படின்வா. ஆனா இப்ப நேரம் என்ன ஆயிடுது நமக்கு, எப்போ நமக்கு திருமண ஹால் கிடைக்கிறதோ அப்பதான் கல்யாணம் வச்சுக்கணும். இன்னைக்கு நிலைமை இது. ஏன்னா அப்ப அன்னைக்கெல்லாம் வீட்டுலதான் பண்ணுவா, வெளியில அதுக்கெல்லாம் போக மாட்டா. அப்ப திருமண மண்டபம்லாம் ஒண்ணுமே கிடையாது, வீட்டுலதான் பண்ணுவா. வரவாளும் வீட்டுல இருப்பா, அவளும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்பா. இப்ப போற இடத்துல எனக்கு ஒரு ரூம் தனியா வேணும், எனக்கு ஒரு ரூம் தனியா வேணும்னு கேட்க மாட்டா அந்த காலத்துல. இது ஆண்டாள் இருந்த காலம் இல்லையா, அதனால இப்போ எனக்கு தெரிஞ்சு 10 வருஷத்துல தான் இதெல்லாம். என்னுடைய காலத்துல கூட ஒரு அதுக்கு முன்னெல்லாம் இந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாம் ஒரே வீட்டில் தான் நடக்கும். எங்கள் கல்யாணங்கள்லாம் நல்ல வீட்டில் தான் நடக்கும், அந்த மாதிரி இருந்தது. அதனால இவ சொல்றா இங்க, அப்படி தாங்க மாட்டா இவ, அதனால என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா, பாலை கமுகு பரிசுரை பந்தற்கீழ் கோளரி மாதவன் பொண்ணு என்று சொல்லக்கூடிய அவன் வரப்போறான், ஒரு நாளை குறிச்சுள்ளான் அப்படின்னு ஒரு நாள் குறித்தார்களாம் அவன் வருவதற்காக. ஆக தோழி நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறித்து விட்டார்கள் அப்படின்னா. அடுத்தது சொன்னா, இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்து என்னை மகள் பேசி மந்திரித்து. அடுத்தது சொன்னா, அடுத்த மந்திர போடி உடுத்தி என்னை மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் அப்படின்னு சொன்னான். என்னன்னாக்கா, இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்து மகட்பேசி மந்திரித்து.